அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு தமிழ்நாடு அரசு கேபிள் டிவி நிறுவனம், தமிழ்நாடு அரசு நிறுவனம், தமிழ்நாடு அரசு கேபிள் டிவி நிறுவனம், தமிழ்நாடு அரசு நிறுவனம் கேபிள் டிவி வரலாற்றுல அதிநவீன தொழில்நுட்பத்தோட பொதுமக்களுக்கென்று புதுசா எச்டி செட்டப் பாக்ஸ்களை Sri Sai cable T V vision operator மூலம் பெற்றுக்கொள்ளலாம். வணக்கம் சார். நம்ம நம்ம கூட ரவி சார் இருக்கிறாரு. ரவி சார் தான் இந்த கேபிள் டிவி நிறுவனத்தை நடத்திட்டு வர்றது. பல பேர் இந்த பொதுமக்கள், இங்க இருக்கிற பகுதி வாழ் மக்கள் எல்லாருமே இங்க இருந்து கனெக்ஷன்ஸ் பெற்று கொண்டிருக்கிறாங்க. இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்ஸுமே வந்தது கிடையாது, இனிமேலும் கண்டிப்பா வராது. உங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு குறைந்த விலையில ஒரு எந்த வித நெட்வொர்க் பிரச்சனைகளும் இல்லாம செட்டப் பாக்ஸ், ஒரு கேபிள் டிவி நீங்க உங்க வீட்டுக்கும் நிச்சயம் அவசியம் தேவை. அந்த தேவைக்காக தான் இன்றைக்கு நாங்க உங்க வீடு தேடி வந்திருக்கோம் யூடியூப் மூலமா. இன்றைக்கு இந்த செட்டப் பாக்ஸை நீங்க இனிஷியல் பேமெண்ட் ஆறுநூறு ரூபா கொடுத்தா போதும். போதும் சார்? ஆறுநூறுவா போதுமா? போதும். ஆறுநூறுவா போதும். ஒரு மா இனிஷியலா முதல் முதல்ல நீங்க ஆரம்பிக்கும் போது ஆறுநூறுவா போதும். அதுக்கு அடுத்து மாசம் மாசம் இரநூறுவா கட்டினா போதும், நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. இதுல வந்து எல்லா டிவியும் உங்களுக்கு மேக்சிமம் வந்து முந்நூறு ஆ முந்நூறு சேனலுக்கு உங்களுக்கு வந்துடும். இதுல வந்து Sun T V, Vijay T V, Kalaignar, Zee Tamil, Star Sports Tamil, Color Tamil, Jothi, Chutti டிவின்னு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்க்குற எல்லா விதமான ஸ்போர்ட்ஸ் சேனல் ப்ளஸ் என்டர்டைன்மெண்ட்டு, அது மாதிரி வந்து மேக்ஸிமம் வந்து பக்தி சேனல், குழந்தைகளுக்கான சேனல் எல்லாமே இதில் அடக்கமாயிடும். எல்லாமே இதில் வந்து கவர் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எல்லாருமே வந்து நீங்கள் இந்த பகுதி வந்து இரும்புலியூர், பெருங்களத்தூர், தாம்பரத்துக்குள்ளே இருக்கா. ஸோ நீங்கள் சார் கிட்ட நீங்கள் எந்த பகுதியில் இருக்கீங்கன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க எப்படி உங்களுக்கு இந்த கனெக்ஷன்ஸை உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு கொடுக்கணுன்றதை உங்களுக்கு சொல்லுவாங்க. புதிய இணைப்புகள் உங்களுக்கு தேவைப்படும் போது நீங்கள் Sri Sai cable T V operator நீங்கள் அணுகலாம். மிஸ்டர் ரவி சார் இவங்க தான். Seven double three nine five three seven nine eight two, seven double three nine five three seven nine eight two. இன்னொரு number nine eight four zero three six seven four six eight. இந்த நம்பர் இந்த நம்பர்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தெளிவாக கொடுக்குறேன். ஸோ நம்ம எல் எப்போதுமே வந்து நம்பர் ஒன்னாக இருக்கிறவங்க, பெஸ்ட்டாக இருக்கிறவங்களுக்கு தான் நம்ம எப்போவுமே யூடியூப் எல்லாருக்கும் செஞ்சு கொடுக்கறது. அதே மாதிரி தான் நான் பார்த்த வரைக்கும் சாரோட இந்த கனெக்ஷன்ஸ்லையும் கேபிள் டிவி நெட்வொர்க் இந்த இதுலேயுமே வந்து எந்த ஒரு குறையுமே கிடையாது. மக்கள் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, திருப்தியாக இருக்கிறாங்க. அதை பார்த்து இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம் இந்த சாய் கேபிள் டிவி நிறுவனத்துக்கு. ரொம்ப நன்றி சார், எங்களுக்காக இந்த யூடியூப் ஒர்க்கை எங்களுக்காக நீங்கள் கொடுத்ததுக்காக. மென்மேலும் உங்களுடைய கனெக்ஷன்ஸும் இந்த ஊர் மக்களுக்கு சேவைகள் மென்மேலும் பெருகணும், சிறப்பாக இருக்கணும். இன்னும் நிறைய நிறைய சேவைகள் நீங்கள் செய்யணும்னு மனசார வேண்டிக்கிறோம், வாழ்த்துறோம் சார். Thank you sir.